நம்ம தங் தங் Thangamani.
அடேப்பா, Thangamani வர போறாரு.
அனுசரணை.
இறுதி யாத்திரைக்கு அவசரப்பட வேண்டாம். சட்டவிரோதமாக படகு மூலம் ஆஸ்திரேலியா செல்வதற்கு வித வாய்ப்பும் இல்லை.
வருவேனே தினம் தருவேனே தன்னை நானே.
தன்னை நானே.
போட அந்த பக்கம் தருவன் உனக்கு தங்கமணி நானே சரி தருவேனே. இன்று விஷயம் தெரியுமே.
Thangamani ஸ்கியர்.
Good morning Thangamani, எப்படி இருக்கிறீங்க?
ஹாய் என்ன, very very good morning, have a good day.
Good day, good day எல்லாருக்கும் குட் டே.
நல்லா இருக்கிறேன்.
ம் நல்லா இருக்கிறோம்.
ஓகே, நீங்க நல்லா இருக்கிறீங்களோ?
நீங்க?
ஓகே, சிறப்பாக இருக்கிறோம், நன்றி, வணக்கம். இப்ப வந்து நாங்கள் வீரகேசரி பத்திரிகையில் என்ன செய்திகள் வந்திருக்கிறதுன்னு பார்த்தாண்ட, எட்டு மாதங்களின் பின்னர் கெஹலியவுக்கு பிணை, உடல் நிலையை கருத்தில் கொண்டு மாளிகா கந்த நீதவான் தீர்ப்பு.
ம் சரி.
அப்ப ஜெயில இருந்தாலும் சுகமில்லைன்னு சொல்லி சொன்னா விட்டுருவினமோ?
ம் அதான் அந்த செய்த குற்றங்களை பொறுத்தானே.
ஆஹா, இது சாதாரண குற்றம் தானே, விடலாம்.
ம் <laughs> சரி.
பிரதான சூத்திரதாரிக்கு தண்டனை வழங்குவோம், உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் பேராயரோடு சந்திப்பில் சஜித் உறுதி.
ம் இப்ப தண்டனை வந்து இப்ப அஞ்சாறு வருஷமா கிடைச்சிட்டு இருக்கு.
ஓகே, மலையக மக் ஓ கிடைச்சிட்டு இருக்கு, இனியும் கிடைக்கும்.
சரி. ம்
மலையக மக்களின் வாக்குகளை ஏற்போம் விக்னேஸ்வரன் கோருகிறார் என்று சொல்லி ஒரு செய்தியும், ரணிலுக்கான மக்கள் ஆதரவு அதிகரிக்கிறது, ராஜித சேனாரத்ன நம்பிக்கை, தற்போதைய திட்டம் இடைநடுவில் நின்றால் சிக்கல் என்றும் சொல்லியிருக்கிறது.
ம் ம் ம்
நாணய நிதிய பணிப்பாளரோடு விவாதத்திற்கு வர அனுர தயாரா, ஜனாதிபதி ranil wickramesinghe கேள்வி என்று சொல்லி ஒரு செய்தியும் இருக்கிறது.
ம் ம்
ஜலனி பிரேமதாசவுக்கு மரியாதை செலுத்தவில்லை விமானப்படை பேச்சாளர் விளக்கம் என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கிறது.
ம்
இது சஜித் பிரேமதாசனுடைய பாரியார் ஜலனி பிரேமதாசவுக்கு அண்மையில் நடந்த அந்த அந்த இஷ்யூ.
ஓ, யாழ்ப்பாணத்துக்கு போன டைம்ல கடற்படையினர் அல்லது நேவியாக்கள் சல்யூட் அடிச்சிட்டாங்க.
அரச அதிகாரம், அரச மரியாதை செலுத்தவில்லை என்றதுதான் பிரச்சனை.
ம் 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 ஓ
ரணில், சஜித், அசோக, ஜோன்ஸ்டன் ஆகியோரை வீட்டுக்கு அனுப்புவோம் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவிப்பு.
ம் ம்
வர வர எனக்கு என்னவோ இவர் வந்து கொஞ்சம் அராஜகத்தனமாக நடந்து கொள்ற மாதிரி பேசுற மாதிரி தெரியுது.
ஆ எஸ்.
ஓகே, என்னத்துக்குன்னு தெரியல, இப்பவே எப்படி என்ன கஷ்டம்.
ம் ம்
பாதிக்கப்பட்டோருக்கு எதிராக தொடரும் ஒடுக்குமுறைகள், வலிந்து காணாமல் ஆக்கப்படல்கள் தொடர்பான ஐநா நடவடிக்கை குழு விசனம் என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கிறது.
ம்
நன்றி கடனாக ரணிலுக்கு ஆணை வழங்க வேண்டும் திருக்கோவில் கூட்டத்தில் ராஜாங்க அமைச்சர் சந்திரகாந்தன் எம்பி வந்து சொல்லியிருக்கிறார்.
சரி.
எந்த காரணிகளுக்காகவும் காணி போலீஸ் அதிகாரங்களை வழங்கப் போவதில்லை பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ஷ சொல்லியிருக்கிறார்.
ம் சொல்லியிருக்கார். ம்
இவ்வளவு செய்திகள் மட்டும் இன்றைக்கு வீரகேசரி பத்திரிகை செய்திகளாக இருக்கு.
ஓகே.
தினக்குரல், அனுரவின் வெற்றியை தடுப்பதற்கு சூழ்ச்சி, பொய்களை பரப்பி மக்களின் மனநிலையை மாற்றுவதற்கு முயற்சி நடப்பதாக சந்தேகம் ஜேவிபி பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா கூறியிருக்கிறார்.
ம் ம் ம்
ரணில் அனுர நேரடி விவாதம் கேள்விக்குறியோடு ஒரு செய்தி. சஜித்தை விட அனுர முன்னிலையில் ஐதேக உப தலைவர் அகில விராஜ் என்று சொல்லி இன்னும் ஒரு செய்தி.
ஆ
கெஹலிய பிணையில் விடுதலை என்று சொல்லி ஒரு செய்தி. பொருளாதார கொள்கை குழப்பத்தில் அனுர சாடுகிறார் ரணில் என்று இன்னும் ஒரு செய்தி.
ம்
கட்டமிடப்பட்ட ஒரு செய்தி வந்திருக்கின்றன.
என்னது?
ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னதாக இருநூற்று பதினைந்து எம்பிக்களுக்கு தலா இரு துப்பாக்கிகள், பத்து எம்பிக்கள் பரவில்லை என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கிறது.
ம்
அது வந்து அது எப்படி என்றால், ரிப்பீட்டர் துப்பாக்கிகளாம்.
ஆ ஆ
சரியா? ஒன்று ஒரு தடவை ஷூட் பண்ணிட்டு இன்னொரு தடவை நாங்கள் புல்லட் வந்து லோட் பண்ண தேவையில்லை.
ம் ஆ
ஓட்டோவா வந்து பத்து தடவைகள் ஒரே பத்து தடவைகளை ஒரேடியா லோட் பண்ணி
ஆ
அப்படின்னு சுடலாம்.
அது என்னதுக்கு அவங்களுக்கு?
அவைக்கு பாதுகாப்பு வேணுமா?
ஆ சுட்டா பத்து திரும்ப சுடு, அதுக்கு தானே கொடுக்குறாங்க.
அவைதான் பிரச்சனையே. என்ன தெரியல.
அப்புறம் என்ன?
சுட்டா திரும்ப சுடு.
ஆ ஆனா சுட வேணுமே, நம்ம ஆக்களை யாரும் கணக்கு எடுக்கிறது?
நல்லது, நல்லா இருக்குது. அது வேலை செய்யணுமே ரிப்பீட்டர்.
சரி.
நடுநிலைமையில் கலையரசன் நம்பி என்று சொல்லி ஒரு செய்தி. இப்படியே நடுநிலைமையிலையும் முடிவெடுக்கிறதுக்கு ரெண்டு மாதமும் எடுத்துக்கொண்டு இருங்கோ, நாடு நல்லா இருக்கும்.
ஆ ஆ ஆம் ம்
ஜனாதிபதி வேட்பாளர்களில் இருபத்தி மூன்று பேரை காணவில்லை என்று சொல்லி ஒரு செய்தி. பாத்தீங்கன்னா ஜனாதிபதி ranil wickramesinghe அவர்கள், sajith premadasa அவர்கள், அனுரகுமார திசாநாயக் அவர்கள், திலித் ஜெயவீர் அவர்கள், நாமல் ராஜபக்ஷ அவர்கள், இவ்வளவு பேரும் தான் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுகிற வேட்பாளர்களாக எங்களுக்கு தெரியுது.
ம் ஆமாம், நான் நினைக்கிறேன் முப்பத்தொன்பது பேர், அதில் ஒரு ஆள் போயிட்டார், முப்பத்தெட்டு பேர் இருக்காங்கன்னு.
அந்த முப்பத்தெட்டுல மிச்சம் ஒன்றும் ஏதாவது செய்யுதாண்டு எங்களுக்கு தெரியல.
ம் ஆமாம், வரப்பிரசாதங்களை பெற்றுக்கொள்றதுக்கு, சலுகைகளை பெற்றுக்கொள்றதுக்கு அப்படி பண்ணினாங்க போல.
ஏன் இந்த பிழைப்போ தெரியான?
ம்
அனைத்து சட்டங்களும் மனித உரிமைகள் கட்டுப்பாட்டுக்கு அமைவாக இருக்க வேண்டும் இலங்கை தொடர்பான முக்கிய குழு வலியுறுத்தி இருக்கின்றன.
ம் ம்
ரணிலுக்கு கிளிநொச்சி பெண் வழங்கிய தொப்பி லட்சம் ரூபாவை விட பெறுமதியானது என ஜனாதிபதி சொல்லியிருக்கிறார்.
ஷா
வடிவான தொப்பி கையில அந்த வூல் நூலால பின்னி பிரெக்னன்சி லேடிஸ் பிறக்க போற தங்களுடைய குழந்தைகளுக்கு அந்த வூல் நூல் என்று சொல்லி கலர் கலர் நூல்கள்ல பின்னி ட்ரெஸ் செய்து வைப்பினம்.
ஆ ஓ ஓ ஓ ஓ ஆஹா, இந்தியன் தாத்தா போட்ட மாதிரி இருக்குவே.
அந்த மாதிரி ஒரு தொப்பிய ஜனாதிபதி அவர்களுக்கு கொடுத்திருக்கிறார் கிளிநொச்சியில ஒரு அம்மா.
சரி சரி, நல்லா.
புலம்பெயர்ந்த தொழிலாளர்களிடமிருந்து நாட்டுக்கு வந்த ஆயிரத்தி இருநூற்று நாற்பது கோடி ரூபாய் என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கின்றன.
ம்
கிரியல்ல வசந்த யாப்பா பண்டார மோதலால் கண்டியில் சஜித்துக்கு புதிய தலைவலி.
ம் ம்
ஓகே, திசா அத்தநாயக்க எம்பியிடம் நூறு மில்லியன் ரூபாய் இழப்பீடு கோரி மனு என்று சொல்லி ஒரு செய்தியும், சஜித்துக்கு தமிழரிடம் ஒவ்வொரு புள்ளடியும் ஒவ்வொரு விகாரைக்கும் நடப்படும் அடிக்கல் பொது வேட்பாளர் அரியணை திறன் என்று சொல்லியிருக்கிறார்.
ம் ம்
அவர் சொன்ன மாதிரியே சஜித்தும் நேற்று சொல்லியிருக்கிறார், பௌத்த மதத்திற்கும் ஏனைய மதங்களுக்கும் முன்னுரிமை அளிப்போம் அளிப்பேன் முதன்மை கொடுப்பேன் என்று சொல்லி.
சரியா போச்சு. ம் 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 ஆஹா, சரி.
எங்க என்னதான் போனாலும் ஓர்டர் ஒன்று இருக்கு தானே.
பிள்ளையில தான், ஓ பிள்ளையில தானே பெரும்பான்மையான அவங்களுடைய மதத்துக்கும் ஏனைய மதங்களுக்கும் அவர் சரியா நடந்துனா சரியான.
இதுக்கு சஜித்தே பரவாயில்ல உங்களோட அப்படிங்க.
ம்
தமிழன் பத்திரிகை, ஜனாதிபதி தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வன்முறை அபாயம், வாக்களிப்பு முதல் உச்சக்கட்ட பாதுகாப்பை வழங்க பாதுகாப்பு தரப்புகள் தீவிர ஆராய்வு.
ஆ ம்
மாகாண சபை முறைமையை பலப்படுத்த வேண்டும் திருக்கோவிலில் ரணில் தெரிவிப்பு.
ம்
பிரசாரங்களில் சிறுவர் உரிமை மீறல் கடும் கண்டனம் என்று சொல்லி இன்னும் ஒரு செய்தி வந்திருக்கிறது.
ஆஹா.
சின்ன பிள்ளைகளை நீங்கள் பிரசாரங்களுக்கு பயன்படுத்த முடியாது.
ஓ, இந்த தொட்டாட்டு வேலை செய்யறதுக்கு, அந்த வேலை இந்த வேலை செய்யறதுக்கு அவங்கள பயன்படுத்துறது தப்பு.
ஓகே, நான்கு லட்சத்து முப்பத்தி ஆறாயிரம் தேர்தல் போஸ்டர்கள் இதுவரைக்கும் நீக்கப்பட்டிருக்கின்றன.
ம்
தமிழ் பொது வேட்பாளர் மலையகம் வருவார் சி வி விக்னேஸ்வரன் அறிவிப்பு.
ம்
கெஹலியவுக்கு பிணை, வெளிநாடு செல்ல தடை.
சரி.
பதினான்கு பதினைந்தாம் தேதிகளில் தேர்தல் பரப்புரைகளுக்கு வரையறை.
ம்
போலி மக்கள் அலையை கண்டு வெற்றியை தீர்மானிக்காதீர், புள்ளடியிடும் வேலையை உறுதியாகும் என்கிறார் திலித் ஜெயவீர.
ம் அது சரிதான்.
சரியான விஷயம் சொல்லியிருக்கிறார்.
சரி.
சரியா? மக்கள் கூட்டம் வருதுன்றதுக்காக அவர் தான் ஜனாதிபதி என்று சொல்லி இப்ப முடிவெடுக்கலாம்.
ஆ
கண்டிப்பா மக்கள் கூட்டம் வந்து சாப்பாடு வாங்க வரும், அதே மாதிரி கொடுக்குற பாட்டில் வாங்க வரும், காசு வாங்க வரும், புதினம் பார்க்க வரும், செய்தி சேகரிக்க வரும், ஃபேஸ்புக் லைவோட வரும்.
ஆம் ஆம் ஆம். ம் ஆ ம் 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 ஆ ஆனால் அவங்க பொள்ளடிடுவாங்கன்னு சொல்லி தப்பு கணக்கு போட்டுவிட முடியாது.
சரியா? அப்படி போட்டுட்டு வீராவேசத்துல கத்துனீங்கன்னு சொல்லி சொன்னா
இருபத்தி மூணாம் தேதி தொப்பியை போட்டுட்டு உட்கார வேண்டியதான்.
வீட்டதான்.
ம் சரி.
தினகரன் பத்திரிகை செப்டம்பர் மாதம் முதல் அமலாகும் வகையில் தனியார் துறையினரது குறைந்தபட்ச சம்பளம் இருபத்தோராயிரம் ரூபாவாக அதிகரிப்பு.
ம் ம்
ஊழியர்கள் இபிஎஃப் இடிஎஃப் செலுத்த வேண்டிய குறைந்தபட்ச வரம்பும் அதிகரிப்பு. தொழிலாளர் வேலைவாய்ப்பு அமைச்சு அறிவிப்பு.
ம்
தனியார் துறை தனியார் துறை என்று கதைக்கிறீங்களே, எதையாவது சரியா செய்யுங்கோ.
ம்
திசை காட்டியின் முறையான பொருளாதார கொள்கை என்ன என்று சொல்லி ரணில் ஐயா அவர்கள் சொல்லியிருக்கிறார்.
ஓகே.
அத்தோடு ஐடிஎன் தொலைக்காட்சியின் துலாவ நிகழ்ச்சியில் அமைச்சர் பந்துல இன்று வந்து கலந்து கொள்கிறாராம்.
ம் ம்
உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் பிரதான சூத்திரதாரிகளுக்கு உரிய தண்டனை பெற்றுக் கொடுப்போம் பேராயரிடம் சஜித் வாக்குறுதி.
ம்
ஓகே, அதோடு ராஜாங்க அமைச்சராக சீதா அரம் போ அரம்பே போல நியமனம்.
ஆ ஆ அந்த விலகினாக்களுக்கு திரும்ப புதுசாக கொடுத்துருக்காங்க. ம்
ஆம் ஆம். பூமியை நோக்கி வரும் ராட்சத விண்கோள் பதினைந்தாம் தேதி பூமியை கடந்து செல்லும் என்று சொல்லி ஒரு செய்தி.
ம்
அடுத்த பத்து வருடங்களுக்குள் இருபது லட்சம் வேலை வாய்ப்புகள். எஸ் எல் பி பி நாமல் ராஜபக்சவின் திட்டம்.
ம்
தேசிய மக்கள் சக்தியின் அனுர தரப்புக்கு கடன் மறுசீரமைப்பு தொடர்பாக அடிப்படை அறிவு கூட கிடையாது ஹர்ஷி டி சில்வா சொல்லியிருக்கிறார்.
ம் ஓகே.
கட்சிதாவும் அரசியல் நிறுத்தப்பட வேண்டும், நாட்டில் கொள்கை ரீதியான அரசியலை கட்டியெழுப்புவேன் என்று சொல்லி அனுரகுமார திசாநாயக்க சொல்லியிருக்கிறார்.
ம்
கட்சியின் விசேட குழு தலைமையில் சகல தேர்தல் விஞ்ஞாபனங்களையும் ஆராய்ந்து முடிவை அறிவிப்போம் எஸ் ஸ்ரீதரன் சொல்லியிருக்கிறார்.
ம் ஓகே.
டெய்லி நாங்களும் இதையே சொல்றோம், அவையும் அதையே தான் சொல்லினோம்.
ம்
தேர்தலுக்கு இன்னும் இருக்கிறது ஒன்பது நாட்கள். சரியோ?
ம் ஆமாம்.
தயவு செய்து எடுக்கிற முடிவை இன்றைக்கு நாளைக்குள்ள எடுத்து முடிச்சுடுங்கோ.
ம்
தமிழ் தரப்பு என்று சொல்லி தமிழ் மக்களுக்கு முகத்துல கரிய பூசி இப்ப கறிக்கு மேல வேறையும் என்னவோ எல்லாம் பூசுற மாதிரி ஒரு ட்ரை ஒன்று போய்கொண்டிருக்கு.
ம் அதுதான் என்ன.
ஓகே,
எனவே பார்த்து நடந்து கொள்ளுங்க, மக்கள் பாவம்.
நாங்கள் ஒவ்வொரு தமிழ் மக்களுக்கும் என்ன, தமிழ் பேசுகிற மக்களுக்கும் தாங்கள் சார்ந்த அரசியல் தலைவர்கள் வந்து சரியான முடிவெடுக்கணும் என்ற ஆசை இருக்கிறது, தப்பில்லை தானே?
ம் ம் அதுதான் என்ன. ஆனால் இப்போ வந்து சரியா செய்ய வேணும்.
இப்படியெல்லாம் பண்ணுது.
காரணம் இப்போ ஜனாதிபதி தேர்தல் முடிஞ்சோன்னா அடுத்த பாராளுமன்ற தேர்தல் வரப்போகிறது.
ஓ, இதுலயே நீங்க இவ்வளவு பண்ணினா பாராளுமன்ற தேர்தலுக்கு எவ்வளவு பண்ணுவீங்கள்?
எனவே இப்போ பார்த்துட்டு இருக்காங்க. ம் இப்போ எல்லாரும் சேர்ந்து ஒரு ஆள் அனுப்புகிறோம்.
ஆ
அடுத்ததா எல்லாரும் தனித்தனியாக நிற்க போறாங்க.
ஓ,
எனவே தனித்தனியாக நிற்கும் போது உங்களுக்கு வாக்கு வெல்றதும் விழாததும் இப்போதான் உங்களோட கையில இருக்கு.
அதுதான் அண்ணமாரே ஐயாமாரே, சரியான முடிவெடுங்கோ தமிழ் பேசும் தரப்புகளை என்று சொல்லிக்கொண்டு தங்கமணி விடைபெற போறேன். மீண்டும் நாளை வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
தங்கமணி நானே சரி தருவேனே. எல்லாம் முடிஞ்சது போங்க.
அனுசரணை.
இறுதி யாத்திரைக்கு அவசரப்பட வேண்டாம். சட்டவிரோதமாக படகு மூலம் ஆஸ்திரேலியா செல்வதற்கு.